ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ் வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். ஈரோடு மாவட்டம் வெள்ளூர் அருகே உள்ள கனகாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜ். கூலி தொழிலாளியான இவரது மகன் ரமேஷ். இவர் ஈரோடு ரங்கம்பாளையத்தில் உள்ள கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்த நிலையில் வீட்டில் வளர்ப்பு நாய் வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் அந்த வளர்ப்பு நாய் தெருநாய்கள் கடித்த நிலையில் ரமேஷ் வளர்த்து வந்த ரமேஷை கடந்த 10 தினங்களுக்கு முன்பு அவர் வளர்த்து வந்த நாய் கடித்துள்ளது. வளர்ப்பு நாய் என்பதால் சிகிச்சை எதுவும் பெறாத நிலையில் ரமேஷின் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு கோவை அரசு மருத்துவமனை சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இதனிடையே சிகிச்சை பலனின்றி இன்று காலையில் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் காசா